இடுப்பு வலி குறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இடுப்புலாம் வலிக்குது, கீழே குனிஞ்சு நிமிர முடியல, உக்காந்து எந்திரிக்க முடியல, அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்ய முடியல, இடுப்பு ஃபுல்லா வலியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. ஒரு கடாய் எடுத்துக்குங்க. ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊத்துங்க. மூக்குத்தி பூ செடியோட இலை ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. பூ ஒரு பத்து பூ போடுங்க. ரெண்டு வேர் போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. பத்து நிமிஷம் கழிச்சு அதை இறக்கி அந்த எண்ணெயை மட்டும் வடிகட்டி இடுப்புல எந்த இடத்துல அதிகமா வலி இருக்கோ ஒரு அஞ்சு சொட்டு எடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்ச உடனே இடுப்பு வலி குறைய ஆரம்பிக்கும். இதை தினமும் நீங்க தூங்கும் போதும் பயன்படுத்தலாம். இல்ல வலி அதிகமா இருக்கு, இடுப்பு வலி ரெண்டு வருஷமா இருக்கு, மூணு வருஷமா இருக்கு, அஞ்சு வருஷமா இருக்குன்னு சொல்றவங்க இதை தினமும் ரெண்டு வேளை பயன்படுத்துங்க. இடுப்பு வலி உடனே குறையும்.